வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம மெய்யெழுத்துக்கள் எப்படி வகைப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மொத்த மெய்யெழுத்துக்கள் 18. இந்த 18 மெய்யெழுத்துக்கள் எப்படி வகைப்படுத்துகிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வல்லினம், மெல்லினம், இடையினம் இந்த மாதிரி மூன்று வகையாக நம்ம வந்து வகைப்படுத்துகிறோம். இது ஒவ்வொரு வகைக்கும் 6 6 எழுத்துக்கள் இருக்குது. அதாவது வல்லினத்தில் 6 எழுத்துக்கள், மெல்லினம் 6 எழுத்துக்கள், 6 எழுத்துக்கள், வல்லினம் 6 எழுத்துக்கள், மெல்லினம் 6 எழுத்துக்கள், இடையினம். இந்த மாதிரி 6 6 எழுத்துக்கள் இருக்குது. இந்த 6 எழுத்துக்களை வந்து எப்படி நம்ம உச்சரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த வல்லினம் எழுத்துக்கள் எல்லாத்தையுமே வந்து அழுத்தமாக உச்சரிக்கணும். மெல்லினத்தை மெலிசாக உச்சரிக்கணும். அதாவது வந்து நம்முடைய மூக்கில் இருந்து அந்த சத்தம் வரணும், அந்த மாதிரி உச்சரிக்கணும். இடையினம் வந்து இதுக்கு இரண்டை இடைப்பட்ட அழுத்தத்தில் நம்ம உச்சரிக்கணும். அது எப்படி நம்ம பார்க்கலாம். இப்போ வல்லினம் பார்த்தீங்கன்னாக்க இக், இச், it, இத், இப், இர் அப்படின்ட்டு அழுத்தமாக உச்சரிக்கணும். மெல்லினம் வந்து இங், இஞ், இன், இன், இம், இன் அந்த மாதிரி உச்சரிக்கணும். அதாவது வந்து மூக்குல இருந்து அந்த சத்தம் வரணும். இடையினம் வந்துட்டு இ, இர், இல், இவ், இல், இல் அந்த மாதிரி உச்சரிக்கணும். இப்படி உச்சரித்து இந்த எழுத்துக்களை வந்து உங்களால் ஞாபகம் வச்சுக்கிறது கஷ்டம். அப்போ அதுக்காக என்ன பண்ணுங்க, கசடத பர அப்படின்னு எழுதுங்க. அதாவது புள்ளியை எடுத்துட்டு நீங்கள் எழுதுங்க. மெய்யெழுத்தை எழுதாமல் உயிர்மெய் எழுத்துல எழுதிட்டு அதுக்கப்புறம் புள்ளி வச்சுக்கலாம். கசடத பர, ஞயன நமன, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எரள வளல அந்த மாதிரி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். எழுதி முடிச்சுட்டு நீங்கள் வந்து புள்ளி வச்சுக்கோங்க அதுக்கப்புறம். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இன்னும் நம்ம விளக்கமாக நம்ம மற்ற இன்னும் வர்ற காணொலிகளில் நம்ம காணொலிகள் போடுறோம். அதுலேருந்து நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம். இதை தொடர்ந்து இந்த காணொலிகளை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அட்சய பாத்திரம் இந்த வலையொலியை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.